Good evening friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 16 வருட விடுதி வாழ்க்கை. நான் என்ன பார்த்தீங்கன்னா 16 வருடம் நான் வந்து விடுதியில் தான் இருந்தேன். அந்த விடுதியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு விடுதியில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரையும் இருந்தேன். அந்த விடுதியோட பேரை சொல்ல நான் விரும்பல ஃப்ரெண்ட்ஸ். 4 வயசுலேயே எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டார். இந்த 4 வயசுலேயே நான் ஹாஸ்டலுக்கு போனதால் 4, 5 ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் நான் எப்படி படித்தேங்கிற விஷயம் கூட எனக்கு ஒரு நிழலாட்டமாக கூட தெரியல. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தண்ணியே கிடைக்காது. தண்ணி வந்து உப்பு தண்ணி, அந்த தண்ணி கூட கிடைக்காது. அப்படி சொல்லப்போனால் நரகத்தை நான் வந்து பூமியில் அனுபவிச்சேன்னு கூட சொல்லலாம். அதே ஹாஸ்டலில் 11th 12th teacher training அப்படின்னு அங்கேயே படிச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், என்னுடைய நிலமை அன்றைக்கி நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஹாஸ்டலில் நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன். அப்படி வெளியில் வந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிட்டியில் வந்து ஒரு 11th 12th சேர்ந்தேன். அந்த 11th 12th சேர்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஒரு இடம், ஸ்கூல் ஒரு இடம். இங்கேருந்து நான் அங்கே வந்து பஸ்ஸில் போகணும். எனக்கு ஒரே ஜாலியாக இருக்கும். அந்த ஹாஸ்டலில் இருக்கிற வரையும் கடையை பார்த்தல, பஸ்ஸை பார்த்ததில்ல, ஒரு நடு காட்டுக்குள்ளே ஒரு ஹாஸ்டலில் நான் இருந்தேன். இப்படி இங்கே வந்த பிறகு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். இது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. அந்த ஹாஸ்டலில் எப்படிப்பட்ட சாப்பாடு போட்டிருந்தாங்கன்னா, நான் 10th முடித்து வெளியில் வரும்போது என்னுடைய வெயிட் வந்து 20 கிலோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிப்பட்ட சாப்பாடை நான் சாப்பிட்ருக்கிறேன் 10 வருஷமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப நான் 11th 12th முடித்து திரும்ப வந்து காலேஜும் வந்து அதே ஸ்கூல் அதே ஊரில் சேர்ந்துட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா நல்லா நல்லா இருக்கும். லேடிஸ் ஹாஸ்டலு, லேடிஸ் காலேஜு அப்படின்னு நல்லா என்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சுட்டேன். படிப்பு முடிச்சுட்டேன். நான் வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், பஸ்ஸில் போ அப்படின்னு காசு கொடுப்பாரு. ஆனால் நான் பஸ்ஸுலேயே போக மாட்டேன். நான் என்ன பண்ணேன், நடந்து ஜாலியாக போவேன். ஏன்னா 10 வருஷம் நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு குகைக்குள்ளே இருந்தோம் இல்லையா, அதனால் ஜாலியாக நான் என்னுடைய 11th 12th 3 வருஷம் காலேஜும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திரும்ப என்னுடைய பிஎட் திரும்பவும் ஒரு ஹாஸ்டலுக்கு போனேன். அந்த ஹாஸ்டலும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இல்லை, கொஞ்சம் நார்மலாக இருக்கும். நான் ரொம்ப ஜாலியாக என்னுடைய படிப்பு விஷயத்தை முடித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பிஎட் வரையும் 16 வருஷம் ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பொண்ணுங்க இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து எதுக்காக என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து உண்மையான அப்பா அம்மாவுடைய பாசம் கிடைக்கல, உண்மையான அக்கா தங்கச்சியோட பாசம் கிடைக்கல, அண்ணன்களுடைய பாசம் கிடைக்கல. இந்த அன்பு அதுக்கு வந்து நான் ரொம்ப ஏங்கியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாள் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வருவேன், அவங்க யாரும் என்கிட்ட அன்பாக பேசுறது போகிறதுன்னுலாம் எனக்கு தெரியாது. அதனால் ரொம்ப அன்புக்கு நான் வந்து ஹாஸ்டலில் இருந்ததால் ஏங்கி இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி என்னுடைய வாழ்நாள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பிஎட் முடிக்கிற வரையும் ஹாஸ்டல்லையே போச்சு. சரிங்களா? நீங்கள் யாராவது ஹாஸ்டலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல முன்னாடியே நல்ல ஹாஸ்டலாக விசாரித்து போங்க. இதுக்காக வந்து குழந்தைங்கள பிஞ்சிலேயே கொண்டு போய் என்ன பண்ணாதீங்க, ஹாஸ்டலில் விடாதீங்க. புரியுதுங்களா? கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகட்டும். மெச்சூர்டு ஆன பிறகு நீங்கள் கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டிங்கன்னா ஹாஸ்டல் வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா குழந்தையிலேயே அப்பா அம்மா பாசத்தை இழந்து, குழந்தையிலேயே சொந்தங்களுடைய பாசத்தெல்லாம் இழந்து ஒரு குகைக்குள்ளே போய் இருந்து என்னத்தை சாதித்தோம்? எதுவுமே இல்லை. நான் படிக்கும்போது எனக்கு ஒரு அவேர்னஸ் உடனடி, அப்போல்லாம் எம்ப்ளாய்மெண்ட்டு மூலம் வேலை வந்தது. நான் என்ன பண்ணேன்னு, உடனே உடனே 10th முடித்தேன் நான் உடனே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணேன், 12th முடித்தேன் நான் ரெஜிஸ்டர் பண்ணேன், காலேஜ் ஒவ்வொன்றையும் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அப் டு டேட்டு ரொம்ப கரெக்டாக எல்லாம் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு ஜாப் கிடைச்சதா? இல்லை. இன்னமும் கூட நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக தான் இருக்கிறேன். இதை சொல்லிக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூல் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்லை. அவங்களுக்கு தேவை என்னென்னா ரிசல்ட்டு, அவங்க ஸ்கூல் வளரணும், அவ்வளோதான். யாருமே நம்முடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், நமக்கு நல்ல சம்பளம் கொடுக்கறதுக்கு முன் வரலை ஃப்ரெண்ட்ஸ். நானும் கூட நிறைய ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சேன், எப்படி ரிசல்ட்டு கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஹாஸ்டல் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்டல் வாழ்க்கை எனக்கு ரொம்ப கசப்பாக இருந்தது. ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ஜாயிங்காக ஜாலியாக இருந்திருக்கலாம். நானும் கூட வந்து காலேஜ் படிக்கும்போது யூஜி டிகிரி பண்ணும்போது என்னோடய ஹாஸ்டல் வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அந்த ஹாஸ்டலில் மிஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ நல்ல வார்டன், அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல மோட்டிவேஷன், இப்படி வந்து எனக்கு வந்து எல்லாமே நல்லா கிடச்சி. புரியுதுங்களா? நான் வந்து லைஃப்னா என்னங்கிறத கூட அந்த ஹாஸ்டலில் கற்றுக்கினேன். அப்படிப்பட்ட ஹாஸ்டலும் இருக்குது. அது எப்படின்னா நமக்கு உள்ள ஒரு மெச்சூரிட்டி வரும்போது தான் ஹாஸ்டல் எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குழந்தையிலே கொண்டு போய் பிஞ்சிலே கொண்டு போய் பிள்ளைங்களை ஹாஸ்டலில் தள்ளி படி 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 படின்னு சொல்லாதீங்க, சரிங்களா? நானும் நிறைய எக்ஸாம் எழுதி பார்த்தேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிருந்தேன். ஆனால் எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் மூலம் வந்து ஜாப் வரலை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் போட்டித் தேர்வு அப்படின்னு வச்சுட்டாங்க. நானும் கூட நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி எக்ஸாம் எழுதினேன். என் கூடவே இப்போ வந்து படித்த ஒரு பொண்ணு, நான் வந்து என்னுடைய மேஜர், அந்த பொண்ணு வேறு ஒரு மேஜர். அந்த பொண்ணு மேஜரில் பார்த்தீங்கன்னா ஒரு 106 எடுத்திருந்தா போஸ்டிங் போய் இன்றைக்கி நல்லா சம்பாதிக்கிறா. நான் 109 மார்க் எடுத்தேன்னா என்னுடைய மேஜரில் எனக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 116 வரையும் நான் இன்னொரு எக்ஸாமில் எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 118 எடுத்தவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு வேலை கொடுக்கல. வெயிட்டிங் லிஸ்ட்டில் கூட என் பேரை வைக்கல. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த என்எல்சி ஒரு எக்ஸாம் வச்சாங்க. எங்கே சென்னை தாண்டி எங்கேயோ ஒரு ஊரில் அங்கே போய் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். வரத்துக்குள்ளேயே ரிசல்ட் விட்டுட்டான். என்னுடைய பேர் 150வது இடத்துல இருந்தது. அந்த கார்பரேஷன் வந்து என்ன பண்ணலை, ஒரு இன்டர்வியூக்கு கூட வந்து கூப்பிடலை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்து கஷ்டப்பட்டு நொந்து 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 படித்து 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 சரியான அங்கீகாரம் இல்லை.
எதுக்கு ஹாஸ்டலில் படித்து நல்ல நிலைமைக்கு போய் நல்லா இருக்கலாம்னு நினச்சோம் இல்லைங்களா? ஒரு வேலை கிடைக்கல, ஒன்றும் பண்ணல. இன்னமும் கூட ப்ரைவேட் டீச்சராக இருந்துக்கினே கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஹாஸ்டலுக்கு போகணுங்கிறதுக்கு ஒரு பீரியட் இருக்குது, ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அப்போ கொண்டு போய் பிள்ளைங்கள ஹாஸ்டலில் விடுங்க, பிள்ளைங்க நல்லா வருவாங்க. புரியுதுங்களா? இதில் இன்னும் ஒரே ஒரு சொல்லிக்கிறேன் என்னென்னா, நான் படித்து முடித்தோன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் 25,000 கட்டுங்க, உங்கள் பொண்ணுக்கு வேலை கொடுக்குறேன்னாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணார், 25,000 பெருசாக நினச்சார். அவர் அன்னைக்கு கட்டியிருந்தா எனக்கு என்ன இன்னைக்கு வேலை கிடச்சிருக்கும், நான் வேலைக்கு போயிருந்திருப்பேன், நல்லா இருந்திருப்பேன் இல்லைங்களா? எங்கள் அப்பா அன்னைக்கு அந்த 25,000 கட்டாததால் என்னுடைய லைஃப் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப மோசமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்களாம் நல்லா இருக்கணும்னு நான் உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், நீங்களாம் நல்ல வேலைக்கு போவீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த உலகம் வந்து பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிக்கணும். ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் 25,000 கட்டுங்க, உங்கள் பொண்ணுக்கு வேலை கொடுக்குறேன்னாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணார், 25,000 பெருசாக நினச்சார். அவர் அன்னைக்கு கட்டியிருந்தா எனக்கு என்ன இன்னைக்கு வேலை கிடச்சிருக்கும், நான் வேலைக்கு போயிருந்திருப்பேன், நல்லா இருந்திருப்பேன் இல்லைங்களா? எங்கள் அப்பா அன்னைக்கு அந்த 25,000 கட்டாததால் என்னுடைய லைஃப் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப மோசமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்களாம் நல்லா இருக்கணும்னு நான் உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், நீங்களாம் நல்ல வேலைக்கு போவீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த உலகம் வந்து பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிக்கும், பணம் இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. உற்றார் உறவினர், ஏன் சொந்த பந்தம், நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களே நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதனால் பணங்கிறது தான் முக்கியம். அதில் ரொம்ப முனைப்பாக இருங்க. எப்படி சம்பாதிக்கலாம், என்ன பண்ணுனா நமக்கு வருமானம் கிடைக்கும், அப்படியெல்லாம் யோசித்து வாழ்க்கையை வாழுங்க. புரியுதுங்களா? அதனால் என்ன பண்ணுங்க, எல்லாரும் ஹாஸ்டலுங்கிறது போய் படித்தாதான் நான் நல்லா போவேன், நல்லா வருவேன், அதை விட்டுடுங்க. எங்கே இருந்தாலும் படிக்கலாம், எங்கே இருந்தாலும் வேலைக்கு போகலாம், எங்கே இருந்தாலும் முன்னேறலாம். நமக்கு என்ன, நமக்கு ஒரே வாழ்க்கையில் சாதிக்கணுங்கிற ஒரு வெறி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், நல்லா முன்னேற முடியும். அதனால் யோசித்து பண்ணுங்கள். இப்படி என்ன மாதிரி ஹாஸ்டலில் தள்ளி தள்ளி ஒரு வருஷம் 2 வருஷமாக 16 வருஷம் ஹாஸ்டலில் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 16 வருஷம் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஹாஸ்டலில் ஃபஸ்ட்டு இருந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் அங்கங்கே ஸ்டூடெண்ட்ஸ் 2000 3000 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்போமா, வெறும் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பொண்ணு எதையாவது பார்த்து பயந்துட்டு ஓன்னா எல்லாரும் ஓ ஓ ஓன்னு கத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்கும். அப்படி ஒரு சூழலெல்லாம் வளர்ந்துட்டு நமக்கு இவ்வளோ போராடி அந்த படிப்பை படித்து அந்த படிப்புக்கான அங்கீகாரம் எனக்கு இல்லையேங்கிற வேதனை ரொம்ப இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் ஜாலியாக இருந்தீங்கன்னு படிங்க, வீட்டிலே இருங்க, அப்பா அம்மா கூட இருந்து படிங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தீங்கன்னு படிங்கனால ஜாலியாக உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் என்னுடைய டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்களுக்கு நான் போடுறேன். சரிங்களா? Thank you.